அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரியவர்களே, பொலன்னறுவை மாவட்டத்தில் வாழ்ந்து மறைந்த மூத்த உலமாக்கள் மூன்று பேரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கிளிப்பை பதிவு செய்திருந்தேன். அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை ஒரு சிலதை சுருக்கமாக கூறி, அவர்களைப் போன்று இப்போது வாழக்கூடிய நாமும் பணிகள் சேவைகள் செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்வதும் அவர்களுக்கான பிரார்த்தனை செய்வதும் இந்த பதிவின் நோக்கமாக இருக்கின்றது. அதிலே தம்பாலையை பிறப்பிடமாக கொண்ட அல்ஹாஜ் எஸ் எம் காசிம் பாவா ஹசரத் பஹ்ஜி அவர்கள் கஃபர் அல்லாஹுலஹு அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை இங்கே பதிவு செய்கின்றேன். அவர்கள் மௌலவி ஆசிரியராக பாடசாலைகளில் இருந்திருக்கிறார்கள். அந்த பிரதேசத்தில் இருந்த பல பாடசாலைகளின் ஆசிரியராக கடமை புரிந்திருக்கிறார்கள். இஸ்லாம் பாட ஆசிரியராக இருந்தாலும் கூட பல துறைகளில் மற்றும் பல வழிகளிலும் மாணவர்களுக்கு வழிகளை காட்டியிருக்கிறார்கள். அவரிடத்தில் கற்ற மாணவர்கள் அதனை சொல்வதை நாங்கள் செவிசாய்க்கின்றோம். பள்ளி வாயில்களில் இமாமாக இருந்திருக்கிறார்கள், ஹத்தீபாக இருந்திருக்கிறார்கள். மக்களுக்கு மார்க்க போதனைகளை அப்பப்ப ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் முதன்மை ஒரு ஆலிமாக இருந்து அதனை அவர்கள் செய்து காட்டிருக்கிறார்கள். சில மதரசாக்களில் அரபு ஆசிரியராக பணி செய்திருக்கிறார்கள். அரபு கல்லூரிகளில் அரபு ஆசிரியராக அவர்கள் பணி செய்திருக்கிறார்கள். இலக்கணம், இலக்கியம், அகராதி போன்ற கலைகளில் பாண்டித்துவம் பெற்றவராக இருந்தார்கள். அரபு பாசையிலே இருக்கின்ற அந்த நஹு, சர்ஃபு, லொகா போன்ற அந்த பாடங்களிலெல்லாம் ஒரு தேர்ச்சி பெற்றவர்களாக மாணவர்களுக்கு அதை எளிமையாக சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருந்தார்கள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், பொலனறுவை மாவட்டத்தில் இருக்கின்ற மஜூதி மஜீதிய அரபு கல்லூரியின் அது ஆரம்பமாவதற்கு, உருவாவதற்கு மிகவும் பிரதானமான காரணமாக இருந்தவர் தான் காசிம் பாவா ஹசரத் அவர்கள். அவர்களோடு இருந்தவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன், தனவந்தர்கள், ஊரில் பிரபல்யமானவர்கள், அவர்களெல்லாம் சென்று சென்று ஒரு அரபு மதரசா ஆரம்பிங்க, ஒரு மதரசா ஆரம்பிங்க, ஒரு மதரசா ஆரம்பிங்க என்று கதிர்வேலில் இருக்கின்ற கடை அந்த கடை வச்சிருந்த ஹாஜிமாரட்டையும் அங்கிருந்த உலமாக்கள்கிட்டையும் யாரெல்லாம் இதை செய்வதற்கு தகுதியான என்று கண்டார்களோ அவர்கள் அனைவரிடத்திலையும் போய் ஒரு மதரசா ஆரம்பிங்க, மதரசா ஆரம்பிங்க என்ற இந்த சிந்தனையை பொலனறுவை மாவட்ட பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள முக்கியஸ்தர்களை கொண்டு சேர்த்தவர் எஸ் எம் காசிம் பாவா பஹ்ஜி ஹசரத் அவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
பணிவான செயல்களை கொண்டவர்கள். பெருமை மமதை என்பது கிடையாது. சாதாரண வாழ்க்கை, ஆற்றுல குளிப்பதை கூட அவர்கள் மிக சந்தோஷமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லோருடன் பேசக்கூடிய பண்புகளை கொண்டிருந்தார்கள். அவருடைய பணிவான பண்புகளுக்கான உதாரணம்தான், எல்லா ஜனாசாக்களுக்கும் செல்வார்கள். அந்த ஜனாசாக்களை தானே முன்னின்று குளிப்பாட்டுவார்கள். சிலர் பெரிய பெரிய ஆக்கள ஜனாசாக்களை மட்டும் குளிப்பாட்டுவார்கள். ஒரு சாதாரண எளிமையான ஏழ்மையானவர்கள்ட்டையும் ஒதுங்கி விடுவார்கள். அப்படி அல்லாமல் எல்லோருடைய ஜனாசாக்களை, ஒரு ஜனாசாவுக்கு போனால் அதை குளிப்பாட்டக்கூடியவர் ஹசரத் காசிம்பா ஹசரத் அவர்களாகத்தான் இருப்பார்கள். விசேஷமாக சொல்ல போனால், நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே பள்ளித்திடல் பிரதேசத்திலே ஏற்பட்ட புலிகளால் அத்துமீறி அறுத்து கொல்லப்பட்ட நம்முடைய நூற்றுக்கணக்கான, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான முன்னூறுக்கும் மேற்பட்ட அந்த ஜனாசாக்களை தலை இல்லாதது, கால் இல்லாதது, கை இல்லாதது, வயிறு கிழிக்கப்பட்டது, இப்படியெல்லாம் இருந்த இந்த ஜனாசாக்களை தைரியமாக நின்று அதனை குளிப்பாட்டி அடக்கம் செய்ய முன்னின்றவர், செய்தவர் மதிப்புக்குரிய எஸ் எம் காசிம் பாவா ஹசரத் பஹ்ஜி அவர்கள் கஃபரல்லாஹு லஹு. ஆரம்ப காலத்திலே தம்பாலையிலே அவர்கள் ஒரு பாட்டை மதரசாவாக அரபு மதரசா நடாத்தி இருக்கிறார்கள். அவர் பாடசாலைக்கும் போயிட்டு இந்த மாதிரி மதரசாக்கள் நடத்துவது ஒரு சிரமம் என்ற வகையில் பின்னால் அது விடுபட்டிருக்கின்றது. பாடசாலையில் படிப்பிக்கின்ற காலத்திலும் கூட பின்னேரங்கள் பஸ்ஸை ஏறி அரபு கல்லூரிக்கு சென்று பாடம் நடத்தக்கூடிய சூழல் இருந்திருக்கிறார்கள். மஜீதி அரபு கல்லூரியின் கூட சில காலம் அவர்கள் பொறுப்பேற்று அதை நடத்தியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் தற்பொழுது தனது பிள்ளைகளில் ஒரு ஹாஃபிஸ் இருக்கின்றார், ஒரு ஹாஃபிஸ் மௌலவி இருக்கின்றார், ஒரு ஆலிம் இருக்கின்றார், இரண்டு பெண் பிள்ளைகள் ஆசிரியைகளாக கடமை செய்கின்றார்கள். இது அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்த ஒரு வரம். அதே போன்று மாவட்ட உலமா சபையிலும் தன்னால் முடிந்த அளவு சேவைகளை செய்திருக்கிறார். ஒரு காலத்திலே ஆலிம் என்றால், ஹசரத் என்றால், மௌலவி என்றாலே அந்த பிரதேச பிரதேசத்திலே காசிம்பா ஹசரத் அவர்களை தான் குறிக்கும். எனவே மற்றும் எத்தனையோ ஆலிம்கள் உருவாவதற்கு, உலமாக உலமாக்கள் உருவாவதற்கு காசிம்பா ஹசரத் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள், மதரசாக்கள் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள், அவருடைய கஷ்ட நஷ்டங்கள் உதவி செய்திருக்கிறார்கள். தனிப்பட்ட நான் தான் சாதாரண சம்பளம் எடுத்தும் கூட அதிலேயும் சிலருக்கு அள்ளி வழங்கக்கூடிய மனோநிலையை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அன்னாருடைய பிரார்த்தனையை கொண்டு அவருடைய பிள்ளைகள் என்று இன்று மக்கள் மத்தியிலே வழங்கக்கூடிய தர்மங்கள் சதக்காக்கள் செய்யக்கூடிய சூழலிலே அல்லாஹு தாலா தற்பொழுது ஆக்கியிருக்கின்றான். எனவே எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காசிம் பாவா ஹசரத் அவர்களுக்கும் மக்ஃபிரத் வழங்கி அன்னாருடைய கபரை விசாலமாக்கி அன்னாருடைய கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்குவானாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் நீங்களும் அன்னாருக்காக பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டுகின்றேன்.